Praise the Lord. இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பாதைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது, வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்பார்க்கிற காரியம் எதுவுமே வாய்க்கப்படாம அது எல்லாமே பிரச்சனையா நின்றுக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி பல நேரத்தில் பல சூழ்நிலைகளில் நம்ம பேசுகிறதும் புலம்புகிறதுமாய் நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறதை பார்க்க முடியும். நிறைய நேரத்தில் சோர்வடைந்து எதுவுமே நடக்கலை, எல்லாமே அடைக்கப்பட்ட வாசலை போல இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பத்திலும் ஒரு பெரிய வனாந்தரத்தின் பாதையிலே நடுவாக நின்று எந்த பக்கம் போகணும்னே தெரியாத ஒரு நிலையில நம்ம நின்று கொண்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷம் மூணு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அந்த வாசலை எந்த மனுஷனாலும் அடைக்க முடியாது, எந்த சத்துருவினாலும் அடைக்க முடியாது. அந்த வாசலை கர்த்தரே உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஆகாருக்கு ஒரு துறவு திறக்கப்பட்டது போல, ஆகாருக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்தது போல உனக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். சந்தோஷமா இருங்க. God bless you.